1998ல் வந்த ஜீன்ஸ் மூவியில் வர்ற பூவுக்குள் ஒளிந்திருக்கும் சாங்கில் அப்போ இருந்த world wonders Taj Mahal, Giza pyramid, Empire State Building, Colosseum, Eiffel Tower, Great Wall of China, Pisa Tower, இது எல்லாத்த வச்சு ஒரு சாங்கே கிரியேட் பண்ணியிருப்பாங்க. நம்ம கூட பேச்சு வழக்கில் நீ ஒரு உலக அதிசயம், இது ஒரு எட்டாவது அதிசயம் அப்படியெல்லாம் சொல்லுவோம். ஆனால் இந்த உலக அதிசயங்கள் எல்லாம் இப்போ மாறிடுச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேர்ல்டு வண்டர்ஸை சுவிட்சர்லாந்தில் இருக்கிற நியூ 7 வேர்ல்டு வண்டர் அப்படிங்கிற ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் தான் டிசைட் பண்ணாங்க. 200 மானுமெண்ட்ஸ்லேருந்து ஓட்டிங் முறையில் 7ஐ வேர்ல்டு வண்டராக அனௌன்ஸ் பண்ணாங்க. First Great Wall of China. இது சைனாவில் சைனாக்கும் மங்கோலியாவுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு பெரிய வால். ரெண்டாவது மச்சு பிச்சு, இது வந்து ஒரு ஆர்கியாலஜிக்கல் சைட்டு, பெருவில் இருக்குது. மூணாவது கொலீசியம், இது ரோமில் இருக்குது. பழைய காலத்தில் விளையாட்டுகள் நடத்துறதுக்காக யூஸ் பண்ண இடம். நாலாவது பெட்ரால மலைக்கு நடுவில் கடைஞ்சு வச்ச ஒரு டெம்பிள். அஞ்சாவது சிச்சன் இட்ஸா அப்படிங்கிற மாயன் சிவிலைசேஷன் பிரமிட், இது மெக்சிகோவில் இருக்குது. ஆறாவது பிரேசிலில் இருக்கிற கிரைஸ்ட் ரெடீமர் ஸ்டாட்யூ தான். ஏழாவது இந்தியாவில் ஷாஜகான் கட்டின தாஜ்மஹால், இது ஒயிட் மார்பிளால் ஆனது. ஒவ்வொரு வேர்ல்டு வண்டரை பற்றினா டீட்டெயில் வீடியோ அப்கமிங்கில் போடுறேன், பார்த்துக்கோங்க.